விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பட்டலந்து குறித்து விசேட அறிக்கை வெளியிட்ட ரணில், ஜேவிபியினர் பயங்கரவாதத்தை அரங்கேற்றியதாக குற்றச்சாட்டு. ரணிலை அனுர அரசு தண்டிக்காது என்கிறார் பிமல். பட்டலந்த அறிக்கை காலம் கடந்த ஒன்றெனவும் கருத்து. மின்சார கட்டணத்தில் பாரிய அதிகரிப்பை மேற்கொள்ள திட்டம். மக்களின் எதிர்ப்பை அனுர எதிர்கொள்ளும் சாத்தியம். செவ்வந்தி குதவிய வெளிநாட்டு பாதாள உலக குழு தலைவர் மாலைதீவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் எனவும் சந்தேகம். அதிமுகவில் வலுக்கும் உட்கட்சி பூசல். செங்கோட்டையனுக்கு எதிர்ப்பு வெளியிடும் கட்சி நிர்வாகிகள். வடமசடோனியாவில் தீயினால் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பலி. வான வேடிக்கையே காரணம் என்கிறது உள்துறை அமைச்சு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக இரண்டு நாள் விவாதம் ஏப்ரல் பத்தாம் திகதி ஆரம்பித்து நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த அறிக்கை தொடர்பாக Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கையை சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்ததிலிருந்து எழுந்த சர்ச்சைக்கு மத்தியில் ஜேவிபி மீது ரணில் விக்ரமசிங்க குற்றச்சாட்டுகளை முன்வைத்த ரணில் விக்ரமசிங்க அந்த அறிக்கையை நிராகரித்துள்ளார்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக இன்று விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தான பின்னர் ஜேவிபி நாடு முழுவதும் பயங்கரவாதத்தை விதைத்ததாக கூறியுள்ளார். இதன்போது நாட்டின் ராணுவ தளங்களை பாதுகாக்கும் அதிகாரத்தை அமைச்சரவை அமைச்சர்களுக்கு ஜனாதிபதி ஆர் ஜெயவர்தன வழங்கியதாக அவர் கூறியுள்ளார். ரியகம பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், டீசல் மின் உற்பத்தி நிலையம், மகாவலியிலிருந்து கொழும்புக்கு மின்சாரம் வழங்கும் மையம் மற்றும் ஒரு வர்த்தக மண்டலம் உள்ளிட்ட பல பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பாதுகாக்க ராணுவம் வரவழைக்கப்பட்டதாக ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு படையினர் தங்குவதற்காக இலங்கை உர உற்பத்தி கூட்டு தாபனத்திற்கு சொந்தமான பல கைவிடப்பட்ட கட்டடங்கள் மற்றும் வீடுகளை வழங்க முடிவு செய்யப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த பயங்கரவாத காலகட்டத்தில் சபுகஸ்கந்த காவல் நிலையம் தாக்கப்பட்டு காவல் நிலைய பொறுப்பதிகாரி கொல்லப்பட்டதை அடுத்து பாதுகாப்பு பிரதியமைச்சர் ரஞ்சன் விஜயரட்ன தம்மை அழைத்து வீட்டு வளாகத்தில் வெற்றிடமாக உள்ள வீடுகளை ராணுவம் மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் பாதுகாப்பிற்காக வழங்குமாறு கேட்டுக்கொண்டார் எனவும் அவர் கூறியுள்ளார்.
இதற்கிடையில் ஒரு மாகாண சபை உறுப்பினர், ஒரு கூட்டுறவு சங்க தலைவர் மற்றும் காவல்துறை உத்தியோகத்தர் உட்பட பலர் படுகொலை செய்யப்பட்டதுடன் மற்றொரு மாகாண சபை உறுப்பினரின் வீடும் தாக்கப்பட்டதாக ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அதிகாரத்திலிருந்த அரசாங்கம் நாட்டில் அமைதியையும் தேசிய பாதுகாப்பையும் உறுதி செய்யும் அதே வேளையில் சரிந்த மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்கவும் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பவும் பாடுபட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்குக்கு பின்னர் பட்டலந்த பகுதியில் சித்திரவதைகள் நடந்ததா என்பதை விசாரிக்க சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆணைக்குழு ஒன்றை அமைத்தார் எனவும் அதற்காக பல்வேறு நபர்கள் அழைக்கப்பட்டதுடன் தாம் ஒரு சாட்சியாக மட்டுமே அழைக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். இதுவரை ஆட்சிக்கு வந்த எந்த அரசியல் கட்சியும் இந்த அறிக்கையின் மூலம் குறுகிய அரசியல் ஆதாயங்களை பெற முயன்றதில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் கூறியுள்ளார். மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அறிக்கையை விவாதிக்கும் பாரம்பரியம் இந்த நாட்டிலோ அல்லது ஏனைய நாடாளுமன்றங்களிலோ இருக்கவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பட்டலந்த வதை முகாம் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தற்போதைய அரசாங்கம் மிக நெருக்கமாக செயல்படுவதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி என்பது பெற்றுக் கொடுக்கப்பட மாட்டாது என தேசிய சுதந்திர முன்னணி சுட்டிக்காட்டியுள்ளது. சர்ச்சைக்குரிய பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து தனது சமூக ஊடகத்தில் வெளியிட்ட நீண்ட பதிவில் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச இதனை கூறியுள்ளார்.
அல் ஜசீரா ஊடகத்தின் கேள்வியைத் தொடர்ந்து வெளிச்சத்திற்கு வந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட போது சபாநாயகர் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் விட்டார் என விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டினார். பட்டலந்த சித்திரவதை மையத்தையும் அதன் கொடூரத்திற்கு ஆளான இலங்கையர்களின் வாழ்க்கையையும் கண்டு தனது மிகப்பெரிய அதிர்ச்சியை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவே வெளிப்படுத்தினார் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த போது குற்றம் சாட்டப்பட்ட எவருக்கும் எந்த தண்டனையும் வழங்கப்படவில்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் கூறியுள்ளார். எனினும் பட்டலந்த சித்திரவதை கூடத்தால் ஏற்பட்ட ஊடக சர்ச்சை மற்றும் அதிர்ச்சியின் காரணமாக சந்திரிகாவால் ஒரு சில வாக்குகளை பெற முடிந்தது எனவும் பட்டலந்த அறிக்கை தொடர்பான தற்போதைய நிலைமையும் முன்னர் இருந்ததை போன்று அந்த திசையில் செல்லும் ஒன்றாகவே இருப்பதாகவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் கடந்துவிட்ட சூழலில் பல சாட்சிகள் மற்றும் பொறுப்பு கூற வேண்டிய நபர்கள் மரணித்து விட்டனர் எனவும் ஏனையவர்கள் தமது வாழ்க்கையின் இறுதிக்கால பகுதியை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறு இருந்தாலும் இந்த ஆணைக்குழு அறிக்கை சில பரிந்துரைகளை வழங்கியுள்ள போதிலும் அது சட்டப்பூர்வமாக பிணைக்கப்பட்ட ஆவணம் அல்ல என விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த ஆணைக்குழுவில் உள்ள விடயங்களை செயற்படுத்த நாடாளுமன்ற, நிர்வாக மற்றும் நீதித்துறை நடவடிக்கைகள் தேவை எனவும் இதற்கு அதிக நேரம் எடுக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தலைமை அண்மைய வரலாற்றில் பட்டலந்த சம்பவங்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சி தலைவருடன் அரசியல் ரீதியாக மிக நெருக்கமாக பணியாற்றுவதை அனைவரும் கண்டுள்ளதாகவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை அதிகாரத்தில் இருந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்ததாக ஒரு முன்னாள் சட்டமா அதிபர் கூறியுள்ளார் எனவும் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தற்போது பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை முன்னிலைப்படுத்துவதன் மூலம் இத்தகைய அரசியல் நெருக்கத்தை பேணி வந்த இரண்டு குழுக்கள் திடீரென பிரிந்து செல்வதை யார் ஏற்றுக்கொள்வார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இலங்கை வரலாற்றில் மிகவும் இருண்ட உள்நாட்டு கிளர்ச்சியின் காலகட்டத்தில் பட்டலந்த என்ற சித்திரவதை கூடத்தை யாராவது நடத்தி அரசியல் கைதிகளை கொடூரமாகவும் மனிதாபிமானமற்றதாகவும் சித்திரவதை செய்து கொலை செய்திருந்தால் தற்போதைய நிர்வாகத்திடமிருந்து நீதியை எதிர்பார்க்க முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ள அவர் தமக்கு அந்த நம்பிக்கை முற்றிலும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். உண்மையான பட்டலந்த குற்றவாளிகள் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னரே பொறுப்பு கூறச் செய்திருக்க வேண்டும் எனவும் தற்போது ஊடக தோற்றங்களுக்காக மீண்டும் பட்டலந்த ஆணைக்குழு எழுப்புவது பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வரலாற்றுக்கும் நீதியை பெற்றுக் கொடுக்காது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்றத்தில் அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்டலந்தா ஆணைக்குழு அறிக்கை மீதான நாடாளுமன்ற விவாதம் ஏப்ரல் பத்தாம் திகதி நடைபெறவுள்ளது. இந்த அறிக்கை மீதான விவாதத்திற்கு மே மாதத்தில் மற்றுமொரு நாள் நிர்ணயிக்கப்படும் என Sri Lanka நாடாளுமன்றத்தின் தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பட்டலந்தா ஆணைக்குழு அறிக்கையை கடந்த பத்தாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இது இரண்டு நாள் நாடாளுமன்ற விவாதம் நடத்தப்படும் எனவும் கூறியிருந்த நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு புதுக்கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் மூளையாக செயற்பட்டதாக கூறப்படும் இசாரா செவ்வந்தி மாலைதீவுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் பரவி வருகின்றன. வெளிநாட்டில் இருக்கும் புலம்பெயர்ந்த பாதாள உலக குழு தலைவரால் அவர் கடல் வழியாக மாலைதீவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது.
கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை நாடு முழுவதும் ஏராளமான காவல்துறை குழுக்கள் முன்னெடுத்து வருகின்றன. இந்த நிலையிலேயே வெளிநாட்டில் உள்ள பாதாள உலக குழு உறுப்பினரின் ஏற்பாட்டில் இஷாரா செவ்வந்தி இலங்கையிலிருந்து மாலைத்தீவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னதாக இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருந்தால் அவரை கைது செய்வதற்கு வசதியாக Sri Lanka பாதுகாப்பு தரப்பினர் ஏற்கனவே இந்திய புலனாய்வு அமைப்புகளுடன் அனைத்து தகவல்களையும் பகிர்ந்து கொண்டுள்ளனர்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நாளை திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளது. இந்த பரீட்சைக்கு நாடளாவிய ரீதியாக நான்கு லட்சத்து எழுபதாயிரத்திற்கும் அதிகமான பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளன. நேர காலத்துடன் பரீட்சை நிலையத்திற்கு சென்று பரீட்சை வினாத்தாள்களை சரியாக வாசித்து விடையளிக்குமாறு பரீட்சைகள் திணைக்களம் மாணவர்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மூன்று மாதங்களாக தாமதமாக நாளை ஆரம்பமாக உள்ளது. இந்த பரீட்சைகள் நாடளாவிய ரீதியில் உள்ள மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்தி மூன்று மையங்களில் நடத்தப்பட உள்ளன. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த பரீட்சையில் நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளனர். இவர்களில் மூன்று லட்சத்து தொன்னூற்றி எண்ணாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் எனவும் எழுபத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து பேர் தனியார் விண்ணப்பதாரர்கள் எனவும் Sri Lanka வின் பரீட்சைகள் திணைக்களம் கூறியுள்ளது. பரீட்சார்த்திகள் அச்சமின்றி பரீட்சைகளை எதிர்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ள பரீட்சைகள் திணைக்களம் பிள்ளைகளுக்கு அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டாம் என பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
Sri Lanka மின்சார சபை அடுத்த மாதம் நாற்பது வீதம் வரை மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் இலங்கையில் மின்சாரத்தை பயன்படுத்தும் மக்கள் புதிய நெருக்கடியை எதிர்கொள்ள உள்ளனர். மின்சார சபை கடுமையான நிதி நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளதால் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள உத்தேசித்துள்ளதாக மின்சார சபை தரப்பை மேற்கோள் காட்டி முன்னணி ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
Sri Lanka மின்சார சபையானது கடந்த பிப்ரவரி மாதம் குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகளை எதிர்கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த மாதம் பதினோராயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் இழப்பை Sri Lanka மின்சார சபை சந்தித்துள்ளதாகவும் இது கடந்த ஜனவரி மாத வருமானத்துடன் ஒப்பிடும் போது நாற்பது புள்ளி மூன்று வீத வீழ்ச்சியாகும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒரு கிகாவோட் மின்சாரத்தை உற்பத்தி செய்த போதிலும் பிப்ரவரி மாதத்திற்கான மொத்த வருமானமாக இருபத்தி எண்ணாயிரத்து இருநூற்று பதினோரு மில்லியன் ரூபாய் மட்டுமே பெறப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இருப்பினும் உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம் மற்றும் நிறுவன செலவுகள் உள்ளடங்கலாக விற்பனை மையத்தின் மொத்த செலவு முப்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒன்பது மில்லியனாக இருந்தது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரையின் பிரகாரம் மின்சார கட்டணங்களை கடந்த ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபது வீதத்தால் குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என Sri Lanka வின் வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி கூறியிருந்த நிலையில் மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் ஊழியர்களுக்கு முறையான பாதுகாப்பு மற்றும் வசதிகளை வழங்குவது குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்க வடமேல் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் விசேட வைத்தியர் எம் கே சம்பத் இந்திக குமார உட்பட மூன்று பேர் கொண்ட குழுவை சுகாதார அமைச்சின் செயலாளர் நியமித்துள்ளார். இந்த அறிக்கையை இந்த மாதம் இருபத்தி நான்காம் திகதிக்கு முன்னர் அமைச்சின் செயலாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அமைச்சு வலியுறுத்தியுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை தொடக்கம் மழை பெய்து வருவதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் மக்கள் பல அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக வாழைச்சேனை, கிரான், செங்கலடி, வெல்லாவெளி போன்ற தாழ்நில பகுதிகளில் மழை நீர் காணப்பட்டது. இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை பெய்த மழை காரணமாக தாழ்நில பிரதேசங்களில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கிரான், வாகரை, செங்கலடி போன்ற பகுதிகளில் மக்கள் போக்குவரத்து செய்யும் பிரதான பாதைகள் ஊடாக வெள்ள நீர் தேங்கி காணப்படுவதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிரான் பகுதியில் கோரக்கல்லிமடு, புலிபாய்ந்த கல் போன்ற பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கான போக்குவரத்துக்கள் தடைப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் இராணுவத்தினரின் உதவியுடன் பிரதேச செயலகத்தினால் படகு சேவைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த பகுதியில் உள்ள பல ஏக்கர் காணிகளில் தற்போது சிறுபோக வேளாண்மை செய்கை ஆரம்பகட்ட பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் விவசாய காணிகளுக்கு செல்லும் விவசாயிகள், பொதுமக்கள், நோயாளிகள் மற்றும் பெண்கள் என பலரும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். படுவாங்கரை பகுதியில் சிறுபோக வேளாண்மை செய்கைக்கு தயாராக இருந்த நெற்காணிகளும் தற்போது வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளதாகவும் எமது பிராந்திய செய்தியாளர் கூறியுள்ளார்.
வெலிகம பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் ஆறு சந்தேக நபர்களை கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு தொடர்பாக சட்டமா அதிபர் இன்று விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் முதற்கட்ட விசாரணைகள் முடியும் வரை கொழும்பு குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரி உட்பட ஆறு சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டாம் என்று சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு துறைக்கு அறிவுறுத்தியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன் பிரகாரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையான பின்னர் அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு சட்டமா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக காவல்துறை ஊடக பிரிவு தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மோதூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இருவரின் உடலங்களும் இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த இறுதி நிகழ்வில் பெருமளவான பிரதேச மக்கள் கலந்து கொண்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
மூதூர் தாகநகர் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மூத்த பிரஜைகளான இரண்டு பெண்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த கொலை சம்பவத்தில் மூதூர் தாகநகர் பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதான ராசகுமாரி சக்திவேல், அறுபத்தி எட்டு வயதான ராஜேஸ்வரி சக்திவேல் ஆகிய இரு சகோதரிகளை உயிரிழந்திருந்தனர். இந்த இரட்டை கொலை சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலம் மூதூர் கிறிஸ்தவ சேமக்காலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த நல்லடக்கத்தில் அதிகளவானவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கொலை சம்பவத்தை செய்த பதினைந்து வயதுடைய அவர்களின் பேத்தி சந்தேகத்தின் பேரில் சம்பவ தினமே மூதூர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் மூதூர் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சிறுமி நேற்று கொழும்பில் உள்ள சிறுவர் காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது நாளை நள்ளிரவு பனிரெண்டு மணியுடன் நிறைவடையவுள்ளது. இதன் பிரகாரம் நாளை நள்ளிரவு பனிரெண்டு மணிக்குள் விண்ணப்பங்களை மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான திகதி எந்த சூழ்நிலையிலும் நீடிக்கப்படாது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் முக்கிய முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவருமான செங்கோட்டையனுக்கு அதிமுகவில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. கடந்த இரண்டு மாதங்களாக செங்கோட்டையன் விவகாரம் அதிமுகவில் விரிசலை ஏற்படுத்தியிருந்த நிலையில் முதன்முறையாக அதிமுக நிர்வாகிகள் செங்கோட்டையனுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்துள்ளனர்.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னணி நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து செயற்பட்டு வந்த போதிலும் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் கட்சியில் ஓரம் கட்டப்பட்டு வந்தார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கும் நிகழ்வுகளை அவர் புறக்கணித்து வரும் நிலையில் செங்கோட்டையனின் செயற்பாடுகள் பற்றி இன்று அதிமுக முன்னாள் அமைச்சரான வைகை செல்வன் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். சட்டமன்ற நிகழ்ச்சிகள் தொடர்பாக நடத்தப்பட்ட அதிமுக கூட்டத்தில் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை எனவும் அவருக்கு இருக்கும் பிரச்சினை குறித்து செங்கோட்டையனிடமே கேட்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி கடந்த நான்கு ஆண்டுகளாக எதிர்க்கட்சித் தலைவராக இருந்து கட்சியை வழிநடத்திக் கொண்டிருந்தார் என சுட்டிக்காட்டியுள்ள அவர் கட்சிக்குள் ஒன்றிரண்டு பூசல்களும் கசப்புகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கவே செய்யும் என தெரிவித்துள்ளார். இந்த வேறுபாடுகள் மற்றும் மனவருத்தத்தால் கட்சியிலிருந்து போனவர்கள் காணாமலேயே போய்விட்டார்கள் எனவும் வைகை செல்வன் குறிப்பிட்டுள்ளார். செங்கோட்டையனுக்கு ஏதாவது பிரச்சினை இருப்பின் அதனை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியிருக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். அதனை விடுத்து பொதுவெளியில் செங்கோட்டையன் நடந்து கொள்வது முறை அநாகரிகமான செயல் என முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் மேலும் சாடியுள்ளார். செங்கோட்டையன் விவகாரத்தில் அதிமுகவில் மீண்டும் மோதல் வெடித்திருப்பது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வடக்கு மாசிடோனியாவில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் பலியாகியுள்ளனர். இந்த விபத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ள நிலையில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கையிலும் மேலும் அதிகரிப்பு ஏற்படலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.
வடக்கு மசிடோனிய தலைநகர் ஸ்கோப்ஜேவிலிருந்து கிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள களியாட்ட விடுதியிலேயே தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கோகானி என்ற இடத்தில் உள்ள இந்த களியாட்ட விடுதியில் வடக்கு மசிடோனிய நேரப்படி அதிகாலை இரண்டு முப்பது அளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. நாட்டின் பிரபலமான ஹிப்ஹாப் கலைஞர்களான இரட்டையர்களின் இசைக்குழுவினரால் நடத்தப்பட்ட இசை நிகழ்ச்சியில் ஆயிரத்து ஐநூறு பேர் வரை கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட தகவல்களின் பிரகாரம் வான வேடிக்கையால் ஏற்பட்ட தீப்பொறியில் இருந்தே தீ பரவ ஆரம்பித்ததாக உள்துறை அமைச்சர் பான்ஸ் டாஸ்கோவ்ஸ்கி கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பட்டலந்து குறித்து விசேட அறிக்கை வெளியிட்ட ரணில், ஜேவிபியினர் பயங்கரவாதத்தை அரங்கேற்றியதாக குற்றச்சாட்டு. ரணிலை அனுர அரசு தண்டிக்காது என்கிறார் பிமல். பட்டலந்த அறிக்கை காலம் கடந்த ஒன்றெனவும் கருத்து. மின்சார கட்டணத்தில் பாரிய அதிகரிப்பை மேற்கொள்ள திட்டம். மக்களின் எதிர்ப்பை அனுர எதிர்கொள்ளும் சாத்தியம். செவ்வந்தி குதவிய வெளிநாட்டு பாதாள உலக குழு தலைவர் மாலைதீவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் எனவும் சந்தேகம். அதிமுகவில் வலுக்கும் உட்கட்சி பூசல். செங்கோட்டையனுக்கு எதிர்ப்பு வெளியிடும் கட்சி நிர்வாகிகள். வடமசடோனியாவில் தீயினால் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் பலி. வான வேடிக்கையே காரணம் என்கிறது உள்துறை அமைச்சு. இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.